Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ கோச்சாரத்தில் சனி நாள் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி இருக்கா, கண்ட சனி இருக்கா, அஷ்டம சனி இருக்கா? ஒரு சனியும் இல்லை. கடந்த காலங்களில் நீங்கள் சனியால் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வாக இப்போ கோச்சாரத்தில் அவர் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் செஞ்சால் இல்லைன்னா கூட, அஷ்டம சனி இதெல்லாம் இல்லைன்னால் கூட அவரால் நமக்கு நன்மையாக தீமையாங்கிறத தான் பார்க்குறோம். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அவர் சதயம் பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இப்போ சதயம் அப்படின்னாலே அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். பூரட்டாதி அப்படின்னா குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். இப்போ பாருங்கள், மிதுன ராசிக்கு சனி பகவானுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டால் கூட இந்த சனி குருவுடைய நட்சத்திரத்தில் இப்போ சஞ்சாரம் பண்ணுறதுனால குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் தீமை. ஆக சனி பகவானுடைய பார்வையினாலே உங்களுக்கு இப்போ பெரிய லெவலில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம், நன்மை தீமைகள். ஃபஸ்ட்டு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து லாபஸ்தானத்தை பார்க்குறார். முதல்ல நல்ல விஷயங்களை பார்ப்போம். அப்போ இதுவரைக்கும் உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் கூட பூர்த்தி ஆகாமல் இருந்த நிலைமைகள் மாறி கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு கடுமையான போராட்டத்துக்கு இடையில கண்டிப்பாக நடக்கும். ஏன் கடுமையான போராட்டம்னால சனினாலே அவ்வளோ தூரம் எதுவுமே சக்ஸஸ் தான் நம்மளை பண்ண விட மாட்டார். ஆனாலும் கூட இதுவரைக்கும் இருந்த நிலைமைகள் மாறும். இப்போ அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த காலங்களில் உங்களுக்கு ஏழரை சனி எதுவுமே இல்லை, அஷ்டம சனியும் இல்லை. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். ஆக எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு லைஃப்பில் அமைவாங்க. அல்லது ஏற்கனவே உங்களுடைய ஃப்ரெண்டுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாமே அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இது அவர் இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடத்தையுமான பலன்கள். இங்கே பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் சனி பகவான் உங்களுடைய 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ நீங்கள் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஜாபை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த காலங்களில் சனியால் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, அண்ட் சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. யாரெல்லாம் நான் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும் முயற்சி பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்குது உங்களை பொறுத்த வரைக்கும். அது பெரிய உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் இந்த சனி பகவானால் உங்களுக்கு உண்டு.
இது இல்லாமல் நான் பெரிய லெவலில் இப்போ ஆன்சைட்டில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, உலகம் முழுவதும் அதுக்கான பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. இருந்தால் கூட mithuna rasi பிறந்த உங்களுக்கு ஆன்சைட்டுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட், வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடச்சிரும். இதெல்லாமே சனி பகவான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய நன்மை. பொதுவாகவே உங்களுக்கு நல்லாவே நல்ல விஷயங்கள் தான் இருக்குது. அது இல்லாமல் சனி பகவான் பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்த்துட்ருக்கார். இந்த காலத்தில் புதிய புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. உங்களை பெரிய லெவலில் நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலத்தில் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா கண்டிப்பாக நடக்கும். அதற்கான வாய்ப்புகள் என்ன ஒன்று, நீங்கள் எந்த விஷயத்தையுமே போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. mithuna rasi பிறந்தவங்களுக்கு சனி பகவானாலே டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஆகிறனா அவர் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது நாளைக்கு அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணாமல் எந்த ஒரு ப்ராஜெக்ட்டுமே நீங்கள் பெரிய லெவலில் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த சனி பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். அது இல்லாமல் mithuna rasi பிறந்த யாரெல்லாம் நீங்கள் ஏதாவது சிறுதொழில் பண்ணுறீங்க அல்லது ஏதாவது சுயதொழில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது இல்லாமல் யாரெல்லாம் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் டெவலப் ஆகும், நல்லாயிருக்கும், ஒரு பக்கம் லாபத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அலைஞ்சு திரிஞ்சு நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன்னு நினைக்கிறவங்க, கமிஷன் ஏஜென்சி புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். இதெல்லாமே மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு நன்மை. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சனி பகவான் உறவுகளால் உங்களுக்கு பகையும் உண்டு பண்ணுவார், மன நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்குவார். நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க, அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருப்பீங்க, அவர்களால் உங்களுக்கு மனவேதனைகள் இருக்கும். இதெல்லாமே நடக்கும். ரொம்ப நாளாக உங்களோட ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்கும். இதெல்லாமே அவருடைய நன்மை தீமைகள். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா mithuna rasi இருக்கிறவங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. அவர் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் நீங்கள் ஐடியில் இருக்கிறீங்களோ, சும்மா இருக்கிறீங்களோ உங்களுக்கு வேலையை கொடுப்பார், ஜாபை கொடுப்பார். ஸோ நீங்கள் வேலை இல்லைங்கிற சூழ்நிலையே உங்களுக்கு இருக்காது. டெஃபினட்டாக நல்ல ஒரு ஜாப் இருக்கும் உங்களுக்கு. அதனால் நல்லா வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் பார்க்குற வேலையை விட்டுட்டு வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்குது. அதோட நீங்கள் வேலையில் இல்லாமல் உங்களை வெளியேற்றிட்டாங்க, லெஃப்ட் the service அப்படிங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக வேலை இருக்குது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, சனினாலே ஏஜ்டுன்னு அர்த்தம். எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலைக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். முயற்சி பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. இதெல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவானால் மிகப்பெரிய நன்மை mithuna rasi பிறந்த உங்களுக்கு.
அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ஏதாவது எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய அந்த எக்ஸாமினேஷனில் நீங்கள் டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பாக கடன் வாங்குவீங்க. கடன் நீங்கள் வாங்கித்தான் ஆகணும். இல்லைன்னா மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணி உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால நோயுடைய தன்மை உங்களுக்கு கூடும். ஆக 6ஆம் இடம் நோய், 6ஆம் இடம் கடன், எது வேணும்னு நீங்களே முடிவு பண்ணுங்கள். ஆக நீங்கள் ஏதாவது கடனை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், கூட்டுங்க, நோயுடைய தன்மை குறையும். எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் ஜெயிப்பீங்க, அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் இந்த சனி பகவானால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால, சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் அடிக்கடி ஏதாவது விரயம், நஷ்டம் அல்லது வைத்திய செலவுகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவும் அவரால் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள். ஸோ ரொம்ப நல்லா மேரேஜ் டெல்லி போனவங்களுக்கு லேட்டாக மேரேஜ் நடக்கும், டிலே மேரேஜுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, உங்களுடைய ஏதாவது அஃபயர் இருந்ததுன்னா உங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகலாம், நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இதெல்லாமே மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சனி பகவான் சத்ய நட்சத்திரம்னா ராகுவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுற அந்த ராகு மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து கூடும், புகழ் கூடும். பெரிய லெவலில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் உருவாகும். யாருக்கெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும் நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய அந்தஸ்து கூடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறனால உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையுமே பூர்த்தியாகும். நான் முதலே சொன்ன மாதிரி நல்ல நட்பு வட்டாரத்தில் குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் அவர்களால் பிரச்சனை, ரெண்டுமே உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது அவர் 12ஆம் இடத்துல இருக்கார். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், குழந்தைகளால் நமக்கு பிரச்சனைகள், இது எல்லாமே மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த காலங்களில் யாரெல்லாம் லாங் ஜேர்னி போகணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் போகலாம். அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸு, நல்ல ப்ராஃபிட்டு, இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கோச்சாரத்தில் சனியால் ஏற்படக்கூடிய பெரிய பாதிப்புகள் என்ன அல்லது பெரிய அளவில் நன்மைகள் என்னங்கிறத பார்த்தோம். இந்த காலங்களில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாமல் சனி பகவானுடைய வழிபாடு, குறிப்பாக பைரவருடைய வழிபாடு, நரசிங்கரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இன்னுமே உங்களுக்கு ஒரு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.